முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ ஆப்ஷனுக்கு விஜய் இருக்கார். நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். திமுகவை நெருக்கும் காங்கிரஸ், அப்செட்டில் மு.க. ஸ்டாலின். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில் திமுக மீது இந்திய தேசிய காங்கிரஸ் தற்போது அழுத்தம் கொடுக்க தொடங்கி உள்ளது. அதாவது எங்களுக்கு கூடுதல் இடங்களையும் வேண்டும், முதல் முறையாக மாநில அமைச்சரவையில் பங்கும் வேண்டும் என்று காங்கிரஸ் திமுகவுக்கு பிரஷர் கொடுக்க தொடங்கியுள்ளது. தற்போது திமுக தனது இட பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழுவை இன்னும் அமைக்கவில்லை. பொங்கலுக்கு பின்பே இந்த குழுவை திமுக அமைக்கும் என்று கூறப்படுகிறது. 2021 தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18இல் வென்ற காங்கிரஸ் தற்போது 35 முதல் 50 தொகுதிகள் வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகிறது திமுகவிடம். எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு மட்டும் கிடைத்தால் போதாது, எங்களுக்கு அமைச்சரவையிலும் பங்கு வேண்டும், ஆட்சியிலும் பங்கு வேண்டும். நீங்கள் மெஜாரிட்டி ஆட்சி அமைத்தால் அது நடக்காது, அதனால் மைனாரிட்டி இடங்களில் தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று திமுகவை காங்கிரஸ் நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளதாம். தற்போது தமிழக அமைச்சரவையில் 35 பேர் திமுகவினர் இருக்காங்க. அதாவது அமைச்சரவை பட்டியலில் வேறு கட்சிக்கு இடமில்லை. ஆனால் அடுத்த முறை திமுக மைனாரிட்டி இடங்களில் போட்டியிட வேண்டும், அல்லது தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட ஆட்சியில் கூட்டணியினருக்கு இடம் அளித்து அந்த ஆந்திர பிரதேசம் மாதிரியே பார்த்தீங்கன்னா திமுக இங்கேயும் பின்பற்ற வேண்டும் என்று காங்கிரஸுக்கு வந்து திமுகவுக்கு ப்ரெஷர் கொடுக்க தொடங்கியுள்ளதான் தற்போது. இதனால் டென்ஷனில் இருக்கிறது அறிவாலய வட்டாரங்கள். காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி எப்படியாவது திமுக கிட்ட கூடுதல் இடங்களை வாங்கிடணும், அமைச்சரவையில் நம்ம பங்கு எடுத்துடணும் அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதாவது கூடுதல் இடங்களையும் அதிகாரத்தில் பங்கையும் கேட்பது எங்கள் உரிமை என்கிறனர் காங்கிரஸ் கட்சியினர். அதிகார பங்கீட்டின் ஒரு பகுதியாக 5 மாநிலங்கள் உறுப்பினர் பதவிகளையும் காங்கிரஸ் கேட்பதாக தகவல் தற்போது வெளியாகின்றன. அதாவது நாங்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்க, நாங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுக்க விஜயின் தவெக தயாராக இருக்கிறது. எங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க, எங்களுக்கு அமைச்சர் பதவிகளை கொடுக்க, எங்களுக்கு மாநிலங்களவை பதவிகளை கொடுக்க தவெக தயாராக ரெடியாக இருக்கிறது. இனி நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று திமுகவிற்கு காங்கிரஸ் தற்போது ப்ரெஷர் கொடுக்க தொடங்கியிருக்கிறதாம். அதாவது திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சியில் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியும் அதிகார பங்கீட்டு கோரிக்கையை வெளிப்படையாக முன்வைத்துள்ளதான் திமுக. நிர்வாகத்தில் கூட்டணி கட்சிகள் ஏன் புறக்கணிக்கப்படுகின்றன என்று அதன் தலைவர்களை தற்போது கேள்வி எழுப்பி வருகின்றனர் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே கூட்டணியில் காங்கிரசின் நிலைப்பாடு குறித்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிடம் திமுக விளக்கம் கோரியுள்ளது. கூட்டணி கட்சிகளின் வளர்ச்சிக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை, ஆனால் ஆட்சி மட்டத்தில் திமுகவை பலவீனப்படுத்தும் முயற்சிகள் இந்த இது குறித்து பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகள் கவலை தெரிவித்துள்ளனர். அதாவது இங்கே வந்து ஆட்சியில் பங்கு கேட்கலாம் வந்து எங்களை வந்து பலவீனப்படுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க ஏற்கனவே.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டணிக்கு தரும் ஆதரவை சுட்டிக்காட்டி ராகுல் காந்தி ஸ்டாலினை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் என்று அழைக்கிறார், திமுகவை நம்புகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படி இல்லை. தமிழக காங்கிரஸ் கூட்டணி உடைக்கலாமா என்று நினைக்கிறது. அது சரியில்லை. ராகுல் காந்தி தலையிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று திமுக நிர்வாகிகள் தற்போது தெரிவித்து வருகின்றனர். முன்பெல்லாம் காங்கிரஸுக்கு திமுக தாண்டி பெரிய ஆப்ஷனே இருக்காது. ஒன்று திமுக, இல்லைன்றா பார்த்தீங்கன்னா தனித்தே கூட்டணி உருவாக்க வேண்டும். இப்போ வந்து அதிமுகவும் பார்த்தீங்கன்னா பாஜக இருப்பதால் அங்கே செல்ல முடியாது. ஆனால் இப்போ நிலைமையே வேறு. இப்போது தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது காங்கிரஸ் கட்சிக்கு. அதனால தான் காங்கிரஸ் ப்ரெஷர் போடுகிறது. இதனால் காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு ப்ரெஷர் போடுகிறது என்று தோன்றுகிறது திமுகவுக்கு. இதற்கு காரணம் இல்லாமல் இல்லைங்க. காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய சில நாட்களிலே அடித்து ஆடத் தொடங்கி உள்ளது காங்கிரஸ். ஒரு பக்கம் ராகுல் காந்தி நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் சந்தித்து பேசுகிறாரு. அதே போல் விஜயை வந்து பாராட்டி போஸ்ட்டுகளையும் போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் தான் திருச்சி வேலுசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் தவெகவுடன் ஒரே மேடையில் கிறிஸ்துமஸ் கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். இப்படி தொடர்ந்து காங்கிரஸ் திமுகவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நெருக்கடி கொடுப்பது திமுகவுக்கு மேலும் மேலும் பிரஷரை கூட்டியுள்ளதாக கூறப்படுகிறது தற்போது.